மாற்றமா ஏமாற்றமா? இதை கேட்ட உடனே நமக்கு புரிஞ்சிருக்குமே, இந்த திமுக ஆட்சியில் நாலரை வருஷமா மக்களுக்கு கிடைத்தது மாற்றமா ஏமாற்றமா அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன நடந்ததுன்றதை நான் சொல்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த கட்சி வேணும், எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும் அப்படின்றத நீங்களே முடிவெடுங்க. மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த வாக்குறுதிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னால் நடக்கிற அரசியலும் ஒரே கேள்வியை தான் நம்ம முன்னாடி வைக்கிது. இது மாற்றமா இல்லை ஏமாற்றமா? இலவச பேருந்து சமத்துவமா சமூக பிரிவா? பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்ற பெயரில் திமுக அரசு என்ன செய்தது? பெண்களுக்கு குறைவான பேருந்துகள், ஓசி டிக்கெட் என்ற கிண்டல், கண்ணியம் குன்றும் பயணம், ஆண்கள் முழுக்க புறக்கணிப்பு, குடும்ப சுமை மீண்டும் ஒரே தலையில். அதிமுக சொல்கிறது பாதி சமத்துவம் வேண்டாம், ஆண் பெண் இருவருக்கும் இலவச பேருந்து, கண்ணியத்தோடு அவமானமில்லா பயணம். அதிமுக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஆயிரம் உரிமை தொகை உரிமையா தேர்ந்தெடுக்கப்பட்ட பரிசா? அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் என்ற வாக்குறுதி ஆட்சிக்கு வந்ததும் வருமான வரம்பு, மின் பயன்பாடு, வாகன நிபந்தனை அப்படின்லாம் பல கட்டுப்பாடுகள் போட்டு நிபந்தனை போட்டது இந்த திமுக அரசாங்கம். ஐம்பத்தி ஏழு லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிப்பு. உரிமை தொகை தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கான பரிசாக மாறியது. ஆனா அதிமுக வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, கேளுங்க. குலவிளக்கு திட்டம், அனைத்து ரேஷன் கார்டு குடும்பங்களுக்கும் மாதம் ரெண்டாயிரம், எந்த மறைமுக நிபந்தனைகளும் இல்லை. கலைஞர் கனவு இல்லம் தற்காலிக உதவியா நிரந்தர பாதுகாப்பா? பணம் கொடுத்தாங்க, ஆனா மின் கட்டணம், பால் விலை இதுலேயே இது கரைஞ்சு போச்சே. வீடு இல்லாத ஏழைகளுக்கு நிரந்தர பாதுகாப்பு எங்க அப்படின்ற கேள்விக்குறி தான் இவங்களோட கலைஞர் கனவு இல்ல திட்டத்துல நடந்தது. ஆனா அதிமுக அம்மா இல்லம் திட்டம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? நிலமற்றவர்களுக்கு காங்கிரீட் வீடு, இளம் எஸ்சி குடும்பங்களுக்கு தனி வீடு, நகரம் கிராமம் எல்லாம் ஒரே பாதுகாப்பு. அடுத்ததாக இருசக்கர வாகனம் சுதந்திரமா தடையா? ரெண்டாயிரத்து பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ரெண்டு லட்சம் பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் மானியத்தில் இருசக்கர வாகனம். ஆட்சிக்கு வந்ததும் திமுக அரசு இந்த திட்டத்தை ரத்து செய்தது. பெண்களின் சுதந்திரத்திற்கே பூட்டு போட்டது.
ஆனால் அதிமுக உறுதி கொடுத்திருக்கிறது, ஐந்து லட்சம் பெண்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் மானியம் உடனடியாக அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக கொடுத்த இந்த சிறப்பான திட்டத்தை இந்த திமுக வந்தோடனே நிறுத்தினது தான் இவங்களோட சிறப்பான திட்டமே. நூற்றி ஐம்பது நாள் வேலை வாக்குறுதியா வஞ்சனையா? நூறு நாள் வேலை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என்றார்கள். ஆனால் நடந்தது என்ன? ஐம்பது நாட்கள் கூட சரியாக வேலை கொடுக்கல, ஊதியம் கூட நேரத்துக்கு கிடைக்கல. ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காங்க தெரியுமா? நூற்றி ஐம்பது நாள் வேலை, உயர்ந்த கூலி, கிராமப்புற பொருளாதார மீட்பு, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வாக்குறுதிகள் வரிசையாக உடைந்த கண்ணாடி போன்று திமுக கொடுத்து வச்சிருக்கிறாங்க. கல்வி கடன் ஒரு பைசா கூட ரத்து இல்லை. மதுவிலக்கு இருபத்தி நாலு மணி நேர டாஸ்மார்க். மின் கட்டணம் மாதாந்திர முறை எங்கே? மின் கட்டணத்தை மாதா மாதம் நாங்கள் வசூல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது நடக்கலை. அதனால் அது எங்கே? பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு காணவே இல்லையே, அவங்க பண்ணவே இல்லையே. நீட் பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க. உயிரிழந்த கனவுகள். எவ்வளவு மாணவர்கள் நீங்கள் நீட்டை ரத்து பண்ணிடுவீங்கன்னு சொல்லி நம்பியிருப்பாங்க. உங்களை நம்பி ஓட்டு போட்டவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த கனவுலேயே காங்கிரீட் போட்டு மூடின ஒரு அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம். தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பும் இல்லை, பணி நிரந்தரமும் இல்லை, எந்த ஒரு வாக்குறுதியுமே அவங்களுக்கு கொடுத்ததை இந்த திமுக அரசாங்கம் நிறைவேற்றவே இல்லை. ஒப்பந்த ஊழியர்கள் நிரந்தரம் எங்கே? இவங்க தான் எதுவுமே பண்ண மாட்டாங்களே இந்த திமுக அரசாங்கம். அடுத்ததாக கடன் இழப்பு எதிர்கால சுமை. தமிழ்நாட்டு கடன் அஞ்சு புள்ளி பதினெட்டு லட்சம் கோடியிலிருந்து எட்டு புள்ளி மூணு லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. மத்திய நிதி இழப்பு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி, பாதிப்பு நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள். மக்களே, இந்த திமுக அரசாங்கம் செய்த மாபெரும் சாதனை தமிழகத்தை நம்பர் ஒன் கடங்கார மாநிலமாக மாற்றியது இந்த திமுக அரசாங்கம். கொடுத்த வாக்குறுதிகளை கொஞ்சம் கூட நிறைவேற்றாமல் தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம், இனிமேல் நாங்கள் என்ன செய்யறதுனே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி வண்ட வண்டையா கதையா விட்டது தான் இந்த திமுக அரசாங்கம். முடிவாக மக்களே, வாக்குறுதி கொடுத்து வாக்கு வாங்கி பின்னர் மறந்து விடுவது அது மாற்றம் அல்ல, அது ஏமாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் நாம இந்த திமுகவிற்கு தீர்ப்பு எழுதுவோம். மாற்றமா இல்லை ஏமாற்றமா? தீர்ப்பு நம் கையில்.